வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்னடா இது நம்ம அஞ்சலி பிரெக்னண்டா இருக்கல, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்பீங்க. ஏன் நம்ம இலக்கியாவுக்கு அந்த குழப்பம் இருக்கு? ஆனா இந்த ஜட்ஜம்மா இருக்காங்களா, ஏமா இலக்கியா அஞ்சலி நல்லா குழந்தை ரெட்டை குழந்தை ஆரோக்கியமா இருக்கு வயிற்றுல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மருத்துவரே ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இப்ப நாம மூஞ்சி எங்கம்மா தூக்கின்னு போய் வச்சுங்க, அப்ப நீ பண்ணது உறுதி தானே, போமா போய் ஜெயில களி தின்னு களி போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஹலோ மேடம் ஒன் செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் மாசா சீனா எழுறாரு சீனா எழுறாரு. உடனே பாக்கணுமே அப்படியே ஜட்ஜம்மா வந்து என்னப்பா கௌதமே உனக்கு என்ன திருப்பி ஒரு ஏதாவது டெஸ்ட் பண்ணுவான் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை மேடம், இந்த கேஸ்ல இன்னும் நிறைய உண்மைகள் நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்கு, கொஞ்சம் நீங்க அதையும் பார்க்கணும், இந்த கேஸ் இன்னும் விசாரணை முழுசா விசாரணை அடையல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அந்த இலை அஞ்சலி வயித்துல குழந்தை இருக்கிறது நல்லதுதான், நல்லது இல்லைன்னு நாங்க சொல்லல, அது இல்லைன்னு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தாங்க, இப்ப இருக்குதானே. அப்படி இலக்கிய எதனா பண்ணிதான் குழந்தைக்கு எதனா இருக்கும் அப்பயே கார்த்திக்கு தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இது இவங்களோட சூழ்ச்சி சூழ்ச்சி வன்மம், அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீ அந்த போன்ல இருக்குதே ஆதாரம் அதை எட்டுன்னு போயிட்டு காட்டுறாங்க. ஜட்ஜம்மா பார்த்துட்டு என்னடா இது இப்படியெல்லாம் பண்ணுச்சு, ஏமா பைரவி எங்கம்மா இருக்க, கொஞ்சம் மேல வாமா மேடைக்கு, ஏமா போலீஸ்காரி வாமா நீயும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கூப்பிடா. ரெண்டு பேரும் அப்படியே சும்மா ஆஹா மெல்ல நட மெல்ல நட மேனி என்னாகும் அப்படின்ற மாதிரி மெல்ல நடந்து வந்துன்னு இருக்காங்க. ஏமா கால் சுளுக்கி போதே கொஞ்சம் டக்குன்னு ஆமா டே சும்மா உட்காந்து கோர்ட் நேரத்தை வேஸ்ட் பண்ணுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட வந்த உடனே சொல்லுங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்க பேசிக்கிறதெல்லாம் நீங்க தானம்மா, இல்ல ஏதோ மாப்பிங்க, ஆ கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுங்க ஒரு பக்கம், உங்க போனை காட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கேட்கவும் டக்குன்னு அதை எடுத்து காட்டினதும் அதுல எல்லாமே அப்படியே இருக்கு. ஏன்னா நம்ம பைரவியை பத்தி தான் தெரியல, கொஞ்சம் லூசு, அதெல்லாம் டெலிட் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே எவிடன்ஸ் சொல்லிட்டு வச்சிருந்தா இப்ப அவளுக்கே எவிடன்ஸ் மாதிரி அவளுக்கே சங்க இருக்க போது உடனே பைரவின்னு ஒரு பக்கம் அது வந்து நான் என்ன சொல்றேன்னா ஒரு எமோஷன்ல மேடம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கேன். ஏமா போலீஸ்காரியே பத்து லட்சம் வாங்கினே, பத்து லட்சம் இனிமேல் லைவ்ல நீ ஒரு ரூபாய் கூடாது, லஞ்சம் வாங்குற லஞ்சம் போ வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அப்படியே ஒரு பக்கம் டெர்மினேஷன் லெட்டர் வருது பாருங்க. அந்த நேரத்துல ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனம் ஆசை ஊஞ்சலில் ஆடும் அந்த மாதிரி சந்தோஷமா இருக்கு எனக்கு ஒரு பக்கம். ஏன்னா நம்ம கௌதம் அந்த அளவுக்கு இன்சல்ட் பண்ணாவ, கொஞ்சம் நெஞ்சமா பேச்சு பேசினா அப்படியே சும்மா வாயில வர்றதெல்லாம் கழுவி கழுவி ஊத்தின்னு இருந்தா, அதனால அவ போறது தப்பே இல்லைன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? சரி அதுக்கப்புறம் நம்ம இலக்கியா இருக்காங்களா, அடடா நம்ம புருஷன் நம்மளை காப்பாத்தா வேற பிட்டு ஒண்ணு ரெடி பண்ணிட்டேன் கௌதமே சூப்பரியா சூப்பரியா, இதுக்கு மேல அந்த அஞ்சலி விஷயத்துல நான் தலையிடவே மாட்டேன், நம்ம குடும்பம் உண்டு நாம உண்டுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கணும். இனிமே அவ விஷயத்துல தலையிட்டா லாஸ்ட்ல நம்ம தலையில நாமளே மண்ணாடி போட்ட மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் புரியுது. ஓஹோ இலக்கியா இப்பதான் புரிய வருது உனக்கு. ஆனா புரிய வேண்டிய விஷயங்களுக்கு புரிய வைக்கணும். நீ அசிங்கப்பட்டுட்டு அவமானப்பட்டுட்ட, அந்த அஞ்சலியோட உண்மையான முகத்தை நம்ம கிழிக்கணும். அந்த டாக்டர் எதுக்காக அப்படி சொன்னாங்க ஏன் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அது இல்லாம அந்த குழந்தை டெஸ்ட் இருக்கே, அது அந்த இதோட டெஸ்ட் இல்ல, அது வேற டெஸ்ட், அதை எல்லாமே நம்ம முறியடிச்சு அவ மூஞ்சில கறிய பூசணும், அப்பதான் நம்மளோட கொள்கை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தெரிக்கிற மாதிரி சொல்லிருக்காங்க. தெரி த்ரீ. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.